2024ல நம்மளை விட்டு மறைஞ்ச Cinema பிரபலங்கள் பத்தி பார்க்கலாமா? டெல்லி கணேஷ். வயது முதிர்வு அப்புறம் உடல்நலக்குறைவு காரணமா நடிகர் டெல்லி கணேஷ் நவம்பர் 10ஆம் தேதி காலமானாரு. chennai ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய அவரோட இல்லத்துல அவரோட உயிர் பிரிஞ்சுது. நாடக நடிகரா இருந்து தமிழ் திரையுலகத்துல வில்லன் அப்புறம் குணச்சித்திர கதாபாத்திரங்கள்ல டெல்லி கணேஷ் கோலூச்சி இருக்காரு. டப்பிங் கலைஞராகவும் சிறந்து விளங்கி வந்தாரு. இவரு தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்புறம் கன்னடம் மாதிரியான மொழிகள்லையும் நடிச்சிருக்காரு. சீரியல் நடிகர் நேத்ரன். விஜய் டிவியோட பாக்யலட்சுமி, பொன்னி மாதிரியான பல சீரியல்ல நடிச்சிருக்கிறவர் யுவன் ராஜா நேத்ரன். அவரோட மனைவி தீபா முருகனும் பிரபல சீரியல் நடிகை தான். கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு நுரையீரல் புற்றுநோய் இருக்கிறது உறுதியானதும் அதுக்காக தீவிர சிகிச்சை பெற்று வர்றதாவும் குடும்பத்தினர் தெரிவிச்சிருந்த நிலையில டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி இவரும் காலமாயிட்டாரு. பழம்பெரும் குணச்சித்திர நடிகர் தனபால். தமிழ் திரைப்பட உலகத்துல பழம்பெரும் குணச்சித்திர நடிகர் தனபால் உடல்நலக்குறைவு காரணமா காலமானாரு. ரஜினிகாந்த் நடிச்ச நான் மகாநல்ல, விஜயகாந்த் நடிச்ச சொக்கத்தங்கம் மாதிரியான 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய அவரு வயது மூப்பு அப்புறம் உடல்நலக்குறைவு காரணமா நவம்பர் 24ஆம் தேதி காலமானாரு. பிஜிலி ரமேஷ். யூடியூப் சேனல் நிகழ்ச்சி மூலமா புகழ்பெற்று Cinema வில் நடிச்சிட்டு வந்த chennai யை சேர்ந்த நடிகர் பிஜிலி ரமேஷ் உடல்நலக்குறைவு காரணமாக ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலமானாரு. அருள்மணி. நடிகரும் அதிமுகவோட நட்சத்திர பேச்சாளருமான அருள்மணி மாரடைப்பு காரணமா ஏப்ரல் 12ஆம் தேதி chennai யில காலமானாரு. நடிகர் விஸ்வேஸ்வர ராவ். பல படங்கள்ல துணை நடிகராகவும் காமெடி நடிகராகவும் நடிச்சு பிரபலமானவர் நடிகர் விஸ்வேஸ்வர ராவ். திடீர் உடல்நலக் குறைவுனால ஏப்ரல் 2ஆம் தேதி காலமானாரு. தமிழ் அப்புறம் தெலுங்கு படங்கள்ல நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிருக்காரு. நடிகர் மோகன் நடராஜன். வேல், தெய்வ திருமகள் மாதிரியான பல படங்களை தயாரிச்ச தயாரிப்பாளர் நடிகர் மோகன் நடராஜன் செப்டம்பர் 4ஆம் தேதி காலமானாரு. கோட்டை வாசல், புதல்வன், மகாநதி மாதிரியான பல படங்கள்ல வில்லனா நடிச்சு கவனம் ஈர்த்தவர் மோகன் நடராஜன். பழம்பெரும் நடிகை சிஐடி சகுந்தலா. தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு பல்வேறு மொழிகள்ல நடிச்சு புகழ்பெற்ற பழம்பெரும் நடிகை சிஐடி சகுந்தலா செப்டம்பர் 18ஆம் தேதி காலமானாங்க. பிரபல காமெடி நடிகர் சேஷு. லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலமா மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர் சேஷு. பாரிஸ் ஜெயராஜ், டிக்கிலோனா, குளு குளு அப்படின்னு தொடர்ந்து சந்தான படங்கள்ல கவனம் ஈர்த்தவர். கடைசியா வடக்குப்பட்டி ராமசாமி படத்துலயும் நடிச்சிருந்தாரு. இவரு மார்ச் 26ஆம் தேதி காலமானாரு. செவ்வாழை ராசு. அமீர் இயக்கத்துல கார்த்தி நடிச்ச பருத்திவீரன் படத்துல பிணம் தின்னி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சதன் மூலமா பிரபலமானவர் செவ்வாழை ராசு. பல படங்கள்ல குணச்சித்திர அப்புறம் காமெடி வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. இவரு ஏப்ரல் 16ஆம் தேதி சிகிச்சை பலன் இல்லாம காலமானாரு. அடடே மனோகர். பழம்பெரும் சின்னத்திரை அப்புறம் திரைப்பட நடிகர் அடடே மனோகர் பிப்ரவரி 19ஆம் தேதி காலமானாரு. டேனியல் பாலாஜி. வேட்டையாடு விளையாடு, காக்க காக்க, பைரவா, பிகில் மாதிரியான படங்களை நடிச்சு பிரபலமானவர் டேனியல் பாலாஜி. இவர் மார்ச் 30ஆம் தேதி காலமானாரு. நடிகர் பிரதீப் கே விஜயன். தெகிடி, வட்டம், டெடி, லிஃப்ட் மாதிரியான படங்கள்ல நடிச்சவர் நடிகர் பிரதீப் கே விஜயன். இவர் ஜூன் 13ஆம் தேதி காலமானாரு.